ஜேர்மனி கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை ஏழாம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
அதிவேக பாதையில் பணத்தை ஏற்றிச் சென்ற வாகனம் ஒன்றில் இருந்து பண கொள்ளை நடைபெற்றுள்ளது.
நேற்றைய தினம் Germany யின் அதிவேக போக்குவரத்து பாதையான ஏரண்டில் குயிட்டஸ்லோவிலிருந்து பீலஃபெல்ட்டுக்கு ஓர் பணத்தை ஏற்றிச் சென்ற வாகனம் சென்றதாகவும், இதே வேளையில் இந்த ரெண்டு பிரதேசத்துக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்தில் உணவகத்தின் முன்னால் இந்த பணத்தை ஏற்றி வந்த இந்த பணியாளர்கள் தமது வாகனத்தை தரித்துவிட்டு அவர்கள் தேநீர் அருந்து சென்றதாகவும், பின்னர் வந் அந்த இடத்திற்கு வந்து வாகனத்தை பார்த்த பொழுது அந்த பணத்தை ஏற்றி வந்த வாகனத்தை பா பாரிய ஆயுதத்தினால் வெட்டி பணத்தை பண அடங்கிய பைக்க பைகளை திருடர்கள் திருடிச் சென்றதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இவ்வாறு இவர்கள் மூன்று பணப்பைகளை தம்முடன் எடுத்துச் சென்றதாகவும் போலீசார் தற்பொழுது பொதுமக்களிடமிருந்து உதவியை வேண்டியிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany நாட்டில் சீரற்ற காலநிலை காணப்படுகின்றது.
சனிக்கிழமை இரவு அன்று Germany யின் பல இடங்களில் சீரற்ற காலநிலை தென்பட்டதை அதை காணக்கூடியதாக இருந்தது. அதாவது சனிக்கிழமை Germany க்கும் டென்மார்க்கிற்கும் நடைபெற்ற கால்பந்தாட்ட போட்டி கூட இருபது நிமிடங்கள் இடைநிறுத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. அதாவது இடி முழக்கத்தின் காரணமாக கூடுதலான மழைப்பொழிவின் காரணமாக இவ்வகையான சம்பவம் நடைபெற்றிருந்தது. இதே வேளையில் இடி முழ இடி மின்னல் காரணமாக பல இடங்களில் எரிவு ஏற்பட்டதாகவும் செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக ஹேஃபாட்டில் வீடுகள் எரிந்ததாகவும், ஓபர்ஹவுசன் மற்றும் சில பிரதேசங்களில் இடி மின்னலின் காரணமாக வீடுகள் மற்றும் பல இடங்களில் தீ ஏற்பட்டதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. சில இடங்களில் போக்குவரத்துக்கு கூட இடையூறுகள் ஏற்பட்டதாகவும், குறிப்பாக ஏ ஐம்பத்தி முப்பத்தி மூன்று அதிவேக போக்குவரத்து பாதையில் இந்த மழைப்பொழிவின் காரணமாக விபத்து ஏற்பட்டதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜோரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் குழந்தைகளுக்கு அடிப்படை கொடுப்பனவு ஒன்றை வழங்குவதற்கான திட்டம் இருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது.
வருகின்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குழந்தைகளுடைய வறுமையை போக்குவதற்காக தற்போதைய குழந்தை சமூக நல அமைச்சர் பவுஸ் அவர்கள் குண்ட சிறு கிண்ட குருன்சிகர் என்றப்படுகின்ற குழந்தைகளுக்கான அடிப்படை பண உதவி ஒன்றை வழங்குவதற்கு திட்டமிட்டிருந்தார். இதே வேளையில் இந்த குன் கிண்ட குருன்சிகர் என்று சொல்லப்படுகின்ற இந்த புதிய திட்டம் அமலுக்கு வருமா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. தற்போதைய நிதியமைச்சர் லிண்ட்னர் அவர்கள் இந்த குருன் கிண்ட குருன்சிகர் என்று சொல்லப்படுகின்ற கூடுதலான குழந்தைகளுக்கான பண உதவிக்கு தான் முதலீடு செய்ய மாட்டேன் என்ற கருத்தை கூறுவதாக செய்திகள் கூறுகின்றன. உதாரணமாக குழந்தைகளுக்கு ஆறு வயதுக்கு உட்பட்டவருக்கு வருகின்ற வருடம் மாதம் பதிமூன்று யூரோ வழங்க வேண்டும் என்ற ஜெர்மன் அரசாங்கத்தினுடைய ஆய்வு தெரிவித்ததாகவும், இதே வேளையில் இதற்கு பிரதியீடாக இருபது யூரோக்களை சூஷ்லாக் என்று சொல்லப்படுகின்ற மேலதிக பணமாக வழங்கினால் மட்டும் போதும் என்ற நிலையில் ஜெர்மனியின் நிதியமைச்சர் லின் அவர்கள் இப்பொழுது உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இவர் சமூக உதவி பணங்களுக்கு வழங்குகின்ற நிதியத்தை குறைக்கப் போவதாக பல தடவைகள் கூறியிருக்கின்றார். அதாவது தொண்ணூறு தொள்ளாயிரம் மில்லியன் யூரோக்களை மிச்சப்படுத்த வேண்டும் என்றும், இதன் இது எவ்வாறு மிச்சப்படுத்தலாம் என்ற விடயத்தில் கூடுதலான அளவு தடைகளை இந்த சமூக பணம் பெறுகின்றவர்களுக்கு மேல் மேற்கொண்டால் இதை மேற்கொ குறைக்கலாம் என்று அவர் கூறுவதாகவும் செய்திகள் கூறுகின்றன. அதாவது ஜாப் சென்டர் என்று சொல்லப்படுகின்ற சமூக உதவி திணைக்களம் அம்ம சில அழைப்புகளை சமூக உதவி பணம் பெறுகின்றவருக்கு விடுத்து இவர்கள் இந்த அழைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தாமல் விட்டால் இவ்வாறான குறைப்புகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜேர்மனி Essen நகரத்தில் தீவிர வலதுசாரிகளின் மாநாடு நடைபெற்றுள்ளது. அங்கு எதிர்ப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
ஜெர்மனியின் Essen நகரத்தில் நேற்றைய தினம் ஜெர்மனியின் அதிதீவிர வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சியினுடைய வருடாந்த மாநாடு குருகா பாக் குருகா ஸ்டேடியம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் நடைபெற்றிருந்தது. இதே வேளையில் இந்த ஏஎஃப்டி கட்சியினுடைய வருடாந்த மாநாட்டுக்கு எதிராக பல சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொது அமைப்புகள் பாரிய ஆர்ப்பாட்டங்களை ஒழுங்குபடுத்தியிருந்தன. அதாவது Essen மத்திய புகையிரதத்திலிருந்து பல ஆர்ப்பாட்ட ஊர்திகள் இந்த குருகா ஸ்டேடியம் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடத்திற்கு சென்றதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் தீவிர இடதுசாரிகள் என்று சொல்லப்படுகின்ற பலர் பாதுகாப்பு வழங்க வந்த போலீசார் மீது மூர்க்கத்தனமான தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இருநூறு பேர் கொண்ட ஒரு இடதுசாரி குழுவானது இவ்வாறான தாக்குதலை போலீசார் மீது மேற்கொண்டதாகவும் போலீசாரை நாசிகள் என்று இவர்கள் இழிவுபடுத்தியதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இந்த வன்முறையின் பொழுது இருபத்தி எட்டு போலீசார் காயமடைந்ததாகவும் இதில் ஒரு போலீசார் படுகாயமடைந்ததாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சியினுடைய தலைவராக மீண்டும் ஷோப்லா என்பவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதே வேளையில் அதில் இணை தலைவராக அலிஸ் வைடல் என்பவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது எவ்வாறாக இருந்தாலும் இந்த ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சிக்கு எதிராக பாரிய அளவில் மக்கள் அணி திரண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் நேற்றைய வன்முறை சம்பவங்கள் சம்பந்தமாக நோர்டன் வெஸ்ட்பாலன் மாநில உள்ளூராட்சி அமைச்சர் ராயல் அவர் கருத்து வெளியிடுகையில் தாம் இந்த போலீசார் மீது தாக்குதல் நடத்திய விடயத்தையும் மற்றும் போலீசாரை நாசிகள் என்று இந்த இடதுசாரிகள் தெரிவித்ததை கண்டு தான் மிகவும் அதிர்ச்சி அடைந்ததாக கூறியிருக்கின்றார்.
ஜெர்மனி டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், ஜெர்மனி. இனி உலகச் செய்திகள்.
ஐக்கிய America மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்ற உலக கிரிக்கெட் போட்டியான இருபது இருபது உலக கோப்பையை இந்தியாவானது சுவீகரித்திருக்கின்றது. இதே வேளையில் இந்தியா தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இந்த சாதனையை படைத்துள்ளதாகவும் இதே வேளையில் இந்திய கிரிக்கெட் அணியினுடைய நட்சத்திர வீரரான விராட் கோலி அவர்கள் இந்த விளையாட்டின் பிற்பாடு தான் இந்திய அணிக்கு விளையாடுவதிலிருந்து ஓய்வு பெறுவதாக கூறியிருக்கின்றார்.
மாலத்தீவினுடைய புதிய ஜனாதிபதியாக முகமது மொய்சு அவர்கள் பதவியேற்ற பிற்பாடு தற்பொழுது மாலத்தீவு அமைச்சரிடையே அமைச்சர்களிடையே சலசலப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மாலத்தீவினுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் பாத்திமா சம்லா சலீம் அவர்கள் இந்த மாலத்தீவுடைய ஜனாதிபதி மொய்சு அவருக்கு எதிராக பில்லி சூனியங்களை ஏவிவிட்டதாக இவரது வீட்டு வீடானது நேற்றைய தினம் மாலத்தீவு போலீசாரால் சுற்று முற்றுகைக்கு இடப்பட்டிருந்தது. இந்த முற்றுகையின் பொழுது இவர் வீட்டிலிருந்து சந்தேகத்துக்கு இடமான பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் இதன் பிற்பாடு இவரும் இவரது கணவரான சலீமும் மந்திரி பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவி தெரிவிக்கின்றன. அண்மை காலங்களாக இவ்வகையான மூட நம்பிக்கைகள் மாலத்தீவில் அதிகரித்து வருவதாகவும் அரசியல் தேவைகளுக்காக இவ்வகையான மூட நம்பிக்கைகளை அரசியல்வாதிகள் ஏற்கனவே பல இடங்கள் பல இடங்களில் பயன்படுத்தியுள்ளதாகவும் செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் மாலத்தீவில் இவ்வகையான குற்றங்களுக்கு நீதிமன்றத்தில் தண்டனை இல்லாமல் விட்டால் கூட இஸ்லாமிய சட்டத்தின் பிரகாரம் ஆக குறைந்தது ஆறு மாத சிறை தண்டனைகள் விதிக்க வேண்டும் என்று கூறுவதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜேர்மனி கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை ஏழாம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.